அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து நம்ம கார்த்திகை பயங்கரமா திட்டுறாங்க. நம்ம ரேவதி வந்து என்னாலதானே அம்மா உன்னை இப்படி திட்டுனாங்க, நான் இனி மன்னிச்சிரு சாரி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம கார்த்திக் வந்து பரவாயில்ல உனக்காக தானே நான் திட்டு வாங்கினேன் அப்படின்னு சொல்றாரு. சூப்பரா இருக்கு. அதை தான் ஒரு குட்டி பிரமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திகும் ரேவதி இப்ப ஊருக்கு வந்துட்டாங்க. ஊருக்கு வந்த உடனே அந்த சந்திரா வந்து தேவையில்லாம நம்ம சாமுண்டீஸ்வர்ட்ட வந்து தூண்டி விடுறா. அதாவது அக்கா கொஞ்சம் தான் உன் பொண்ணு உயிரே போயிருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி என்னடி சொல்ற அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, இந்த டிரைவர் பையன் பார்த்த வேலை, அவனுக்காண்டி நம்ம ரேவதியை கடத்திட்டு போய் அந்த ஊர்ல உள்ளவன் நம்ம ரேவதியை உயிரோட கொளுத்த பார்த்தான் அப்படின்ட்டு அவங்க மொபைல்ல உள்ள போட்டோ எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. அதுக்கடுத்து நம்ம கார்த்திக் வந்து இந்த போட்டோ எல்லாம் இவங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு யோசிக்கிறாரு. அதுக்கடுத்து நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து நம்ம கார்த்திகை பயங்கரமா திட்டுறாங்க. அதாவது கூட வரப்போய் என் பொண்ணு உயிரை விட்டுருப்பா, அவளை தீய வச்சு அந்த கொளுத்த பார்த்தாங்களே அப்படின்னு சொன்னோடனே அதான் ஒண்ணு எனக்கு நடக்கலாமா அப்படின்னு நம்ம ரேவதி சொல்றாங்க. நீ கொஞ்ச நேரம் ஆயிருந்தா அந்த சுக்கப்பானையில உன்னை கொளுத்திருப்பாங்க, எப்படியோ நீ உயிர் தப்பிச்சிட்ட அப்படின்னு சொன்னோடனே இவன் கூட நீ போக போய் தான் உனக்கு இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திகை பயங்கரமா திட்டுறாங்க. அதாவது இவனை விட்டு பிரிஞ்சு இரு அப்படின்னு கிட்டு நம்ம கார்த்திக் வந்து அப்படியே மனசு உடஞ்சு நிக்கிறாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ரேவதி வந்து நம்ம கார்த்திகை சந்திச்சு சாரி கேக்குறாங்க. என்னாலதானே எல்லாமே, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு பொங்கல் சீர் கொடுக்க போனோன்னு நான் தானே உன்னை கூப்பிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொன்னோடனே பரவாயில்ல ரேவதி, நான் உனக்காக தானே உங்க அம்மா திட்டினாங்க, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. நீ சந்தோஷமா இருக்கலாம் அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்றாரு. வேற லெவல். அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.